வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு உண்மை விளக்கம் விளக்க உரை பகுதி ஐந்து. வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய தின் மதம் சேர் அந்தி நிற தந்திமுக தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தமர புந்தியில் வைப்பாம் என்கின்ற விநாயகர் காப்புச் செயலோடு இன்றைய பதிவை துவங்குகின்றேன். உண்மை விளக்கம் என்கிற சைவ சமய சாத்திர நூல் செயல்களை பார்த்து வருகின்றோம். இதுவரை வெளியிடப்பட்ட பதிவுகள் வாயிலாக கடவுள் வாழ்த்து மற்றும் முதற் செய்யுளுக்கான பொருளை சுருக்கமாக பார்த்து முடித்திருக்கின்றோம். இன்று நாம் துவங்க வேண்டிய செய்யுள் இரண்டாம் செய்யுள். நூலின் ஆசிரியரான மனவாசகம் கடந்தார் தன்னுடைய முதற் செய்யுளில் தன்னுடைய குருநாதரான மெய்கண்டாரை போற்றி பணிகின்றார். மேலும் தன்னுடைய குருநாதர் எத்தகைய இயல்பு உடையவர் என்றும் கூறுகின்றார். அதன் பிறகு தன் குருநாதரிடம் விண்ணப்பம் ஒன்றினை பணிவாக வைக்கின்றார். ஐயா மெய்கண்ட நாதனே, நான் தற்போது சில சுத்த வினாக்களை உங்கள் முன்னே வைக்கின்றேன். இந்த வினாக்களுக்கு உரிய உண்மை பொருளை எனக்கு உள்ளது உள்ளபடி உணர்த்துங்கள் என்று கோரிக்கை வைக்கின்றார் மனவாசகம் கடந்தார். இந்த செய்திகளோடு முதல் செய்யுள் முற்று பெறுகிறது. நூல் ஆசிரியர் மனவாசகம் கடந்தார் தன்னுடைய இரண்டாம் செய்யுளில் சுத்த வினாக்களை முன்வைக்கின்றார். எந்த முறையில் குருவிடம் வினாக்களை கேட்க வேண்டும் என்பதே ஒரு தனி கலை. ஒரு உண்மை குருநாதரிடம் வினாக்களை எப்படி முன்வைப்பது என்பதை நாம் மனவாசகம் கடந்தாரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். தன்னுடைய சுத்த வினாக்களை எவ்வளவு அழகாக கோர்வையாக ஒரு நறுமண மாலை தொடுத்தது போல் கேட்கின்றார் என்று பாருங்கள். தற்போது அந்த சிறப்பான செய்யுளை பார்ப்போம். ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, அன்றேதான் மாறா வினை ஏது, மற்றிவற்றின் வேறாகா நான் ஏது, நீ ஏது, நாதன் நடம் ஏது, அஞ்செழுத்து தான் ஏது தேசிகனே சாற்று என்பதுதான் அந்த இரண்டாம் செய்யுள்.
இந்த ஒரே செய்யுளில் தான் தெளிவு பெற விரும்புகின்ற அத்துணை வினாக்களையும் ஒன்று திரட்டி கேட்டுவிட்டார் மனவாசகம் கடந்தார். இந்த செய்யுளில் மொத்தம் எட்டு வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய பதிவில் என்னென்ன வினாக்களை மனவாசகம் கடந்தார் மெய்கண்டாரிடம் கேட்டார் என்பதை மட்டும் பார்ப்போம். வினா ஒன்று, முப்பத்தி ஆறு தத்துவங்கள் என்று கூறுகின்றார்களே, அவைகள் என்ன என்பதுதான் முதல் வினா. ஆனால் முப்பத்தி ஆறு தத்துவங்கள் எவை எவை என்று கேட்காமல் ஆறாறு தத்துவம் ஏது என்று மிக மிக சுருக்கமாக செய்யுள் நடையில் கேட்டிருக்கின்றார் மனவாசகம் கடந்தார். ஆறாறு என்றால் ஆறு இன்ட்டு ஆறு என்று பொருள். ஆறு இன்ட்டு ஆறு is equal to முப்பத்தி ஆறு என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே முப்பத்தி ஆறு தத்துவங்கள் என்றால் என்ன என்பதுதான் கேட்கப்பட்ட முதல் வினா. வினா இரண்டு, ஆணவம் ஆணவம் என்று பலரும் கூறுகின்றார்களே, அது என்ன என்பதுதான் இரண்டாவதாக கேட்கப்பட்ட வினா. வினா மூன்று, வினைகள் என்று கூறுகின்றார்கள். நம்முடைய இன்ப துன்பங்களுக்கு நாம் ஈட்டிய வினைகளே காரணம் என்றும் கூறுகின்றார்கள். வினைகளை நல்வினை தீவினை என்று இரண்டாக பிரித்தும் கூறுகின்றார்கள். இவ்வாறு பலரும் கூறுகின்ற வினை என்றால் என்ன என்று கேட்கின்றார். இது மூன்றாம் வினா. செய்யுளில் அன்றேதான் மாறா வினை ஏது என்று கேட்கின்றார். ஏன் வினையை மாறா வினை என்று கேட்கின்றார்? மாறா வினை என்றால் நாம் ஈட்டுகின்ற வினைகளுக்கு உரிய பலன்கள் பிறருக்கு உரியதாக மாறிச் செல்லாமல் நம்மையே வந்து அடைகின்றது என்பதால் அந்த வினைகளை மாறா வினை என்று கூறி அது என்ன என்று சிறப்பாக கேட்டிருக்கின்றார் மனவாசகம் கடந்தார். அதாவது தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று கூறுவதைத்தான் மாறா வினை என்ற சொல்லால் குறிப்பிட்டு கேட்டிருக்கின்றார் என்று புரிந்து கொள்ளுங்கள். வினா நான்கு. இந்த நான்காம் வினா மிக மிக முக்கியமான வினா. ரமண மகரிஷியின் உள்ளத்தில் புகுந்து துளைத்தெடுத்த உயரிய வினா இந்த வினா. நான் யார் என்பதுதான் அந்த நான்காம் வினா. குருநாதரே, என்னுடைய உடலை சுட்டி காட்டி நான் நான் என்று கூறி வருகின்றேன். உண்மையில் நான் என்று கூறுவது என்னுடைய உடலையா அல்லது அதற்கு உள்ளாக இருக்கின்ற உயிர் என்ற வேறு ஒரு பொருளையா? ஒரே குழப்பமாக இருக்கிறது. எனவே உண்மையில் நான் என்பதுதான் என்ன என்பதை எனக்கு நன்கு தெளிவுபடுத்துங்கள் என்பதுதான் நான்காவது வினா.
வினா ஐந்து. இந்த ஐந்தாவது வினாவும் ஒரு முக்கியமான ஆச்சரியப்படத்தக்க ஆழ்ந்த பொருளுடைய ஒரு வினா. எனக்கு முன்பாக குருவாக வந்து அமர்ந்து என்னை பக்குவப்படுத்துகின்றாயே, நீ யார் என்பதுதான் அந்த ஐந்தாவது வினா. நீ என்று கூறியவுடன் இது மரியாதை குறைவான அணுகுமுறையாயிற்றே என்று கருதாதீர்கள். உரிமை மற்றும் முழு ஒப்படைப்பு உள்ள இடத்தில் உலகியலாக கூறப்படும் பாசாங்கு மரியாதைகள் அனைத்தும் மறைந்து போய் உண்மை அன்பு மட்டுமே வெளிப்படும். அந்த வகையில் மனவாசகம் கடந்தார் தன்னுடைய குருவான மெய்கண்டாரை அன்பு மேலிட உரிமை மிகுதியால் நீ யார் என்று வினவினார். இந்த வினாவில் மேலும் ஒரு நுட்பம் இருக்கிறது. அதாவது மேலோட்டமாக பார்த்தால் நீ யார் என்று மெய்கண்டாரை நோக்கி மனவாசகம் கடந்தார் கேட்பது போல நமக்கு தோன்றும். ஆனால் மனவாசகம் கடந்தார் நீ என்பதற்கு கருதும் உள்பொருளே வேறு. தன் முன்னே மனித தேகம் தாங்கி குருவாக வந்து இருப்பது சிவம் என்று மனவாசகம் கடந்தார் உணர்கின்றார். எனவேதான் நீ யார் என்ற வினாவை சிவம் என்ற பரம்பொருள் எது என்ற வினாவாக இதை நாம் பார்க்க வேண்டும். மிக சுருக்கமாகச் சொன்னால் கடவுள் அல்லது பரம்பொருள் அல்லது பதி என்கின்றார்களே, அப்படி என்றால் என்ன என்பதுதான் கேட்கப்பட்ட வினா. அதை மனவாசகம் கடந்தார் நேரிடையாக கேட்காமல் நீ ஏது என்று செய்யுள் நடையில் கேட்டிருக்கின்றார் என்று புரிந்து கொள்ளுங்கள். வினா ஆறு. பரம்பொருளாக இருக்கின்ற சிவம் ஓய்வின்றி நடனம் ஆடுகின்றான் என்று கூறுகின்றார்கள். அதனை நடராசர் திருக்கூத்து என்றும் கூறுகின்றார்கள். நாதனாக இருக்கின்ற சிவத்தின் நடனம் என்றால் என்ன என்பதுதான் மனவாசகம் கடந்தார் முன்வைக்கின்ற ஆறாம் வினா. இந்த வினா நாதன் நடம் ஏது என்று செயலில் வருகின்றது. சைவ சமய சாத்திர நூல்களிலேயே இந்த உண்மை விளக்கம் என்ற நூலிற்கு உரிய தனிச்சிறப்பே இந்த வினாவும் இதற்குரிய விடையும் தான். ஏனென்றால் நடராசரின் திருநடனம் குறித்து இந்த நூலில் கூறப்பட்ட செய்திகளைப் போல் பிற சாத்திர நூல்களில் கூறப்படவில்லை என்று தெரிந்து கொள்ளுங்கள். வினா ஏழு. குருநாதரே, பஞ்சாட்சரம் என்ற திருவைந்தெழுத்து என்றால் என்ன என்பதுதான் ஏழாவது வினா. நம சிவய சிவய நம என்பது பஞ்சாட்சரம் அல்லது திருவைந்தெழுத்து என்று கூறப்படுகிறது. இந்த திரு ஐந்தெழுத்து என்பது என்ன என்பதுதான் மனவாசகம் கடந்தார் கேட்கும் ஏழாவது வினா.
செய்யுளில் ஐந்தெழுத்து தான் ஏது என்று வருகின்றது. இந்த ஐந்தெழுத்து தான் ஏது என்பதை நாம் இரண்டு வினாக்களாக பிரித்து கொள்ள வேண்டும். அதாவது ஐந்தெழுத்து ஏது என்பது ஒரு வினா, தான் ஏது என்பது அடுத்த வினா என்று புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பிரித்துவிட்டால் ஐந்தெழுத்து ஏது என்பதுதான் ஏழாவது வினாவாக வருகின்றது. வினா எட்டு, மீதமிருக்கும் தான் ஏது என்பதுதான் எட்டாவது வினா. இங்கு தான் ஏது என்பது எதை குறித்த வினா? தான் ஆதல் என்றால் உயிரானது முத்தி நிலையில் சிவபரம்பொருளுடன் இரண்டர கலந்து ஆனந்தம் அடைதல் என்று பொருள். எனவே மனவாசகம் கடந்தார் முத்தி என்பது என்ன என்று கேட்க விரும்புகிறார். அதை நேரிடையாக கேட்காமல் செய்யுள் நடையில் தான் ஏது என்று கேட்டிருக்கின்றார். இந்த எட்டு வினாக்களோடு நூலின் இரண்டாம் செய்யுள் முற்று பெறுகிறது. எனவே நூலின் இரண்டாம் செய்யுள் என்பது எட்டு வினாக்கள் அடங்கிய ஒரு வினாத்தாள். இதை தன் குருவான மெய்கண்டாரிடம் முன்வைக்கின்றார் மனவாசகம் கடந்தார். தற்போது மெய்கண்டார் மனவாசகம் கடந்தாரின் எட்டு வினாக்களுக்கும் விடை கூற வேண்டும். எனவே மீதமிருக்கும் செய்யுள்களில் கேட்கப்பட்ட வினாக்களுக்கு மெய்கண்டார் விடை கூறுவது போல நூல் அமையப்பெற்றிருக்கிறது. இந்த உண்மை விளக்கம் என்ற சைவ சமய சாத்திர நூலினை முழுமையாக படித்து முடித்த பிறகு நமக்கு இந்த எட்டு வினாக்களுக்கும் விடை தெரிய வேண்டும் என்பதுதான் மனவாசகம் கடந்தாரின் விருப்பம். மனவாசகம் கடந்தாருக்கு மேலே கேட்கப்பட்ட எட்டு வினாக்களுக்கும் விடை தெரியாது. எனவே குருநாதரிடம் கேட்டார் என்று கருதி விடாதீர்கள். நாம் உய்வு பெறுவதற்காக, உண்மைகளை உணர்ந்து கொள்வதற்காக நம் சார்பாக வினாக்களை கேட்டு விடை கூறியிருக்கின்றார் மனவாசகம் கடந்தார். முப்பொருள் என்று கூறப்படுகின்ற பதி, பசு, பாசம் குறித்து கேள்வி கேட்கச் சொன்னால் நமக்கு என்ன தெரியும்? நமக்கு கேள்வியே கேட்க தெரியாது. எனவே அந்த பொறுப்பையும் மனவாசகம் கடந்தாரே எடுத்துக்கொண்டு வினாக்களை நம் சார்பாக மெய்கண்டாரிடம் கேட்டிருக்கின்றார் என்று புரிந்து கொள்ளுங்கள். மனவாசகம் கடந்தார் நம் மீது கொண்ட பெருங்கருணையினால்தான் தன் நூலை இந்த முறையில் படைத்து தந்திருக்கின்றார் என்று புரிந்து கொள்ளுங்கள்.
இந்த உண்மை விளக்கம் நூலின் வழியாக எட்டு வினாக்களுக்கான விடைகளை நாம் தெரிந்து கொண்ட பிறகு இதற்கு அடுத்த நிலையில் உள்ள பிற நூல்களை படிக்கலாம். எனவே உண்மை விளக்கம் என்ற இந்த நூல் அடிப்படை சாத்திர நூல். இந்த நூலை முறையாக படித்து புரிந்து கொண்ட பிறகு பிற நூல்களை எளிதாக படித்து புரிந்து கொள்ள இயலும். வினாக்களை அல்லது கேள்விகளை கேட்பது என்பது மிக மிக எளிது. அதற்கு உரிய உண்மை விடையை கூறுவது மிக மிக கடினம். உலகியல் நடைமுறையில் கூட தேர்வில் வினா ஒரு வரியில் இருக்கும், ஆனால் அதற்கான விடை பல பக்கங்களில் எழுதப்படும். அதுபோல இங்கு கேட்கப்பட்ட ஒவ்வொரு வினாவிற்கும் மிக மிக விரிவான விடையை மெய்கண்டார் கூறுகின்றார். விடையை விரிவாகவும் கூற வேண்டும், அதே சமயத்தில் எளிதில் புரியும்படியும் கூற வேண்டும். மேலும் ஆகம கருத்துக்களுக்கு முரண்படாமலும் கூற வேண்டும். இத்தகைய சிறந்த ஆற்றல் நிரம்ப பெற்றவர்தான் நம்முடைய குருவான மெய்கண்டார். தன்னுடைய இரண்டாவது செய்யுளில் எட்டு வினாக்களையும் கேட்டு முடித்த பிறகு தேசிகனே சாற்று என்று செய்யுளை முடிக்கின்றார். அதாவது மெய்கண்டாரை தேசிகன் என்று கூறுகின்றார் மனவாசகம் கடந்தார். தேசிகன் என்பவன் யார்? தேசிகன் என்பவன் கல்வி போதிக்கும் ஆசிரியன் அல்லன். தேசிகன் என்றால் உண்மைகளை தன் அனுபவத்தால் முதலில் தான் உணர்ந்து பின்னர் அதை பிறருக்கு உபதேசிப்பவன் என்று பொருள். எனவே மெய்கண்டாரை தேசிகனே சாற்று என்று மனவாசகம் கடந்தார் கூறுவதன் மூலம் தன் குருநாதர் எத்தகைய சிறப்பு உடையவர் என்பதை தெளிவாக விளக்கி கூறியிருக்கிறார். இதன் பிறகு வருகின்ற செய்யுள்கள் அனைத்தும் எட்டு வினாக்களுக்கான விடைகளை தாங்கி வருகின்ற செய்யுள்களாக அமையப்பெற்றிருக்கிறது. கேட்கப்பட்ட எட்டு வினாக்களுக்கும் மெய்கண்டார் விடை கூறும் அழகே தனி அழகு. அவர் கூறுகின்ற விடைகளை விளங்கிக் கொள்வதற்கு சிறிதளவேனும் அடிப்படை சைவ சித்தாந்தம் தெரிந்திருக்க வேண்டும். அந்த அடிப்படை சைவ சித்தாந்த செய்திகளை அந்தந்த வினாவிற்கு உரிய விடை வரும் இடத்தில் விளக்கி புரிய வைக்க முயற்சி செய்கின்றேன். உங்களுடைய விருப்பமும் மேலான ஒத்துழைப்பும் திருவருளின் வழிகாட்டுதலும் இல்லாமல் எதனையும் என்னால் சாதித்துவிட முடியாது என்று கூறிக்கொள்கிறேன். எனவே நூலினை கற்க ஆர்வம் உடையவர்கள் மட்டும் இந்த விளக்க உரை பதிவுகளை தொடர்ந்து உள்வாங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மனவாசகம் கடந்தாரின் திருவடிகளை போற்றி பணிந்தும் அவர் அமைத்து தந்திருக்கின்ற இரண்டாம் செய்யுளை மீண்டும் ஒரு முறை கூறி இந்த பதிவை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, அன்றேதான் மாறா வினை ஏது, மற்றிவற்றின் வேறாகா நான் ஏது, நீ ஏது, நாதன் நடம் ஏது, அஞ்செழுத்து தான் ஏது தேசிகனே சாற்று என்பது அந்த இரண்டாம் செய்யுள். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.